கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று ஆறுதல் கூற வேண்டும் என மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து நாமக்கல்லில் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற சம்பவம் ஒரு மிகப்பெரிய பேரிடர். இந்த சம்பவத்தை யாரு கூட நியாயப்படுத்த முடியாது. இதற்கு தமிழ்நாடு அரசாங்கம், தமிழக முதலமைச்சர், திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும். அவர் உடனடியாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூற வேண்டும். தமிழக அரசாங்கம் உடனடியாக ஏதோ காம்பன்சேஷன் கொடுத்துட்டோம் அல்லது பிள்ளைகளுடைய படிப்புக்கு நாங்கள் செலவேற்றுக்கிறோன்றதெல்லாம் நியாயப்படுத்த முடியாது. தமிழ்நாடு அரசாங்கம் முழுமையாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல் டாஸ்மாக் கடைகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் குறைப்போம்னு சொன்னாங்க. ஆனால் மாறாக அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு டாஸ்மாக் கடைகளை இரட்டிப்பாக்குனது தான் அவர்கள் செய்த சாதனையாக இருக்கிறது. இன்னைக்கு கிராமம் கிராமமும் எந்த கிராமத்துக்கு போனாலும் கூட டாஸ்மார்க் தான் நம்மளை வரவேற்கின்ற அவல நிலை தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இதையும் தாண்டி ஒருபடி கஞ்சா, ட்ரக்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த போதை வஸ்துக்கள் சின்ன சின்ன பசங்க ஸ்கூல்கள் பக்கத்தில் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறார்கள். இதில் எல்லாம் காவல்துறை, தமிழ்நாடு அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.